சுகர் பேபி யானை டார்ச் அடித்ததும் கம்பத்தின் பின்னால் ஒளிந்த குட்டி யானை. என்னங்க இது? தாய்லாந்துல ஒரு கரும்புத் தோட்டம். அங்க கரும்புகள் நல்லா விளைஞ்சிருந்துச்சு. வழக்கம் போல தோட்ட உரிமையாளர் ராத்திரி காவலுக்கு வந்தவர் லேசா தூங்கிட்டாரு. இதத்தான் யானைங்க எதிர்பார்த்துச்சு போல. கூட்டம் கூட்டமா வந்து கரும்புகளை சுவைக்க ஆரம்பிச்சது. கரும்பு உடையற சத்தம், யானைங்க நடமாட்டம் கேட்டு உரிமையாளருக்கு சந்தேகம் வந்துடுச்சு. டார்ச் அடிச்சு பார்த்தாரு. அவ்வளவுதான். டேய் செவல தாவுடா தாவுன்னு வடிவேலு காமெடியில வர்ற மாதிரி யானைங்கெல்லாம் மின்னல் வேகத்துல ஓடிடுச்சு. ஆனா ஒரு குட்டி யானை மட்டும் அங்கேயே நிக்குது. கம்பத்துக்கு பின்னால ஒளிஞ்சிட்டா நம்மள பார்க்க முடியாதுன்னு நினைச்சு ஒரு மின்கம்பத்துக்கு பின்னாடி பதுங்குது. அதோட உடம்பு கம்பத்தை விட பெருசா நல்லா தெரிஞ்சும் தன்னை யாரும் பார்க்கலன்னு அது நம்புன மாதிரி இருந்துச்சு. இந்த குட்டி யானையோட குறும்புத்தனம் இப்போ இணையத்துல செம வைரல். நம்ம இருக்கிற சைஸுக்கு கரும்பு தோட்டத்துக்குள்ளேயே ஒளிய முடியாதுன்னு தெரியாத அப்பாவி குட்டியா இருக்கியடா நீன்னு நெட்டிசன்கள் கிண்டல் பண்றாங்க. தாய்லாந்துல யானைகளோட எண்ணிக்கை அதிகரிச்சதால மனித விலங்கு மோதல்கள் அதிகமா நடக்குதுங்கிறது வருத்தமான உண்மை. இந்த அழகான குட்டி யானை மாதிரி நாம இயற்கையோட இணைந்து வாழ கத்துக்கணும், இல்லையா?